வேண்டி கொண்டு போனவா அதை முளைச்சி இப்போ மிளகாயோடு எனக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறா. இந்த கையின் அளவுக்கு விளைஞ்சிருக்குது, நல்லா மொத்தமாகவும் இருக்குது. இப்போ நான் ஒரே காய்ச்சி காய்ச்சி நிறைய தொங்கினபடி தான். இது வந்து வெங்காயம் நட்டிருக்கிறேன். செப்டம்பர் மாதம் கடைசியிலேருந்து அக்டோபருக்குள்ள இந்த வெங்காயங்களை நான். வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாம் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெங்காயம் நட போகிறேன். வெங்காயம் நட வந்த இடத்துல இந்த பச்சை மிளகாய் எனக்கு பக்கத்து பாட்டியினுடைய பரிசாக கிடைச்சது. அதையும் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். இப்போ வாங்க, நாங்கள் இந்த வெங்காயங்களை எல்லாம் எப்படி விதைக்கலாம், இந்த தோட்டத்தில் என்னென்ன எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது என்றதை பற்றி நாங்கள் பார்ப்போம். வாங்க பாருங்க, இவ்வளவு பச்சை மிளகாயும் என்னட்ட அந்த பக்கத்து வீட்டு இத்தாலிக்கார அம்மா வந்து கண்டா வேண்டி கொண்டு போனவா அதை முளைச்சி இப்போ மிளகாயோடு எனக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறா. தான் வளர்த்து தந்தவாமன்னு சொல்லி தந்திருக்கிறா. பாருங்க எவ்வளவு அன்புன்னு சொல்லி எங்கள்கிட்ட நாங்கள் ஒரு கண்டை குடுக்கேக்கல, ஒரு செடியை குடுக்கேக்க அதை அன்பாக வேண்டி தங்களோட தோட்டத்தில் நட்டு அதை விளை விளைவிச்சு எங்களுக்கும் அதை திருப்பி பயனுள்ள ஒரு பரிசாக தந்திருக்கிறோம். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு மனசு பாருங்கோ. பாருங்கோ, நல்ல பெரிய பெரிய பச்சை மிளகாய் பாருங்க, நிறைய பச்சை மிளகாய். சரியான காரமாமன்னு சொல்லி சொல்லி சந்தோஷமாக அவவும் நட்டிருக்கிறா.
பாருங்கோ, எவ்வளோ பெரிய பூசணிக்காய்ன்னு சொல்லி நல்ல மஞ்சள் நிறத்தில் வந்திருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்டாலும் ரெண்டு பொத்தி தள்ளி இருக்குது. இங்கே பாருங்கோ, சைட்டாலும் ரெண்டு பொத்தி தள்ளி வந்திருக்குது. பார்ப்போம், இந்த சோழன் பொத்தி எனக்கு அறுவடை செய்து பயனுள்ளதாமைதான்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்த காணொளியில் உங்களுக்கு நான் தாரேன். மக்களே பாருங்கோ, இந்த தோட்டத்தில் எப்போ சோழன் வரும் எப்போ சோழன் வருமென்று எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன் நான். ஆனால் இப்போ தான் இந்த பொத்திகள் எல்லாம் சோழன் பொத்திகள் எல்லாம் தள்ளி இருக்குது பாருங்கோ. இப்போ தான் வெளியில் வரையினோம். ஆனால் இப்போ அக்டோபர் மாதம், அதாவது ஐப்பசி மாதம், இனி இது முத்தி வருமா இல்லையான்றதை பற்றி தெரியாது. ஏன்னு சொன்னால் இப்போ இங்கே குளிர் துவங்கிட்டுது சுவிஸில். ரெண்டபடியே இந்த பொத்திகள் எல்லாம் முத்தி அதை பயனுக்கு எடுப்பனான்றது தெரியல. ஆனால் இங்கே பாருங்க, நல்ல வடிவாக பொத்தியெல்லாம் தள்ளி வந்திருக்குது. இது வந்து ஸ்ரீலங்கா விதை, அதாவது ஸ்ரீலங்காவிலேருந்து இந்த சோழன் விதையை கொண்டு வந்து போட்டு அதில் ரெண்டு கண்டு தான் மிஞ்சினது. ஏற்கனவே உங்களுக்கு இது பொத்தி போடையில் சோழன் பொத்தி வரையிலேன்னு சொல்லி நான் கவலைப்பட்டு நான் வீடியோ எல்லாம் பண்ணியிருந்தேன் நான். ஆனால் இப்போ பொத்தியெல்லாம் வந்து பாருங்கோ, மேலே பூவும் வந்துட்டுது. இங்கே பாருங்கோ, வடிவாக பாருங்கோ, அதில் ஒரு பொத்தி இதில் ஒரு பொத்தி தான் வந்திருக்கு. ஒவ்வொரு பொத்தி தான் இருக்குது. பார்ப்போம், இது எனக்கு பயனுள்ளதா அமைதான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். பாருங்கோ, எவ்வளவு நீளத்தில் இந்த கேரட் விளைஞ்சிருக்குதுன்னு சொல்லி, இந்த கையின் அளவுக்கு விளைஞ்சிருக்குது. நல்லா மொத்தமாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் இன்னும் ஒன்று கிளறி எடுப்போம். இது உருளைக்கிழங்கும் கேரட்டும் சேர்ந்து வளர்ந்துருக்குது. இங்கே பாருங்கோ, இதில் ஒரு சுவத்த கேரட், இல்லை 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 கேரட் தான். பாருங்கோ, சோப்பு கேரட்டும் மஞ்சள் கேரட்டும் சேர்ந்து வளர்ந்துருக்குது. ரெண்டையும் பிடுங்கிட்டேன். இங்கே பாருங்கோ, இதில் இருக்கிறது சிவப்பு கேரட், இது இது மஞ்சள் கேரட்.
வெங்காயம் வேண்டி இருக்கிறேன். இந்த வெங்காயம் வேண்டி இருக்கிறேன். மற்றது இந்த நீள வெங்காயத்தில் சின்ன வெங்காயம் வேண்டி இருக்கிறேன். நீள வெங்காயம்தான். இந்த நீள வெங்காயத்தில் பெரிய சைஸ். இது மூன்றும் நான் வேண்டி இருக்கிறேன் பாருங்க. இது வந்து நல்ல நாவல் கலர் ப்ரௌன் கலர் வெங்காயம் பாருங்க. இந்த பேரை ஸ்ட்ரெக்ஸ் விப்லன் இருக்குது. இது கொஞ்சம் நீளமானது. இது வந்து நீள சைஸில் வந்து வெள்ளை வெங்காயம். இவ்வளோத்தையும் இன்றைக்கு நான் நடுகை செய்ய போகிறேன். பாருங்கோ, வந்து ரெண்டு பழமெல்லாம் பிடுங்கி மரக்கறிகள் எல்லாம் பரிமாறி வேண்டி கொண்டு போகினோம். பக்கத்தில் உள்ள ஆட்கள் நல்ல அன்பான ஆட்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வெங்காயம் நட்டு கொண்டிருக்கிறேன். அதைத்தான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன்.
Immer fracasso tiene nome. Eh? Immer fracasso tiene nome.
Yeah.
Wie heißt, wie heißt du?
Mala.
Ma- Mara.
Mala.
Mala.
Yeah.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ இடத்திலும் நான் வெங்காயம் நட்டிருக்கிறேன். செப்டம்பர் மாதம் கடைசியிலேருந்து அக்டோபருக்குள்ளே இந்த வெங்காயங்களை நாங்கள் நட்டுக்கொள்ளலாம். இது எங்களுக்கு ஏப்ரலில் எங்களுக்கு இது வெங்காயமாகவும் வெங்காயத்தாளாகவும் கிடைக்கும். அப்புறம் நாங்கள் அதை எடுத்துட்டு வேறு பயிரை இதில் வைக்கலாம். முதல்ல இதில் கேரட் வச்சுருந்தேன் நான். கேரட் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டேன். ரெண்டு மூணு தான் நிற்கிது பாருங்க, ரெண்டு மூணு தான் நிற்கிது. இதில் கொஞ்சம் ரெண்டு மூணு அவசர தேவைக்காக விட்டு வச்சுருக்கிறேன். மற்றதெல்லாம் இதில் அரைவாசி நிலத்தில் தான் நான் வெங்காயம் நட்டிருக்கிறேன். மிச்ச அரைவாசி நிலம் பாருங்க அப்படி இருக்குது. இன்னும் ஒரு மூன்று சாக்கு வெங்காயம் வேண்டி கொண்டு வந்தேன்னு சொன்னால் அந்த இடத்துல வச்சிடலாம். பாருங்கோ, இன்றைய அறுவடை கொஞ்சம் கரெக்டாக விட்டுட்டு மிச்சமெல்லாம் பிடுங்கிட்டேன். ஒரு கூர்க்கனும் கிடைச்சிருக்கிறார். மற்றது இந்த எலிகளும் எடுத்திருக்கிறேன் வரைக்காக. மற்றது பீட்ரூட், பூசணி, போஞ்சி, பக்கத்து வீட்டு அம்மா தந்த பச்சை மிளகாய், இதுவும் பக்கத்து வீட்டிலேருந்து தான் தந்தவை இந்த அத்திப்பழங்கள். அதில் கொஞ்சம் பக்கத்து வீட்டு பவுலா பாட்டிக்கும் கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் கொடுத்துட்டு இப்போ மிச்சம் நான் வீட்டை கொண்டு போகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.